தாவிது யுத்தத்துக்காக வரல இந்த யுத்த காலத்துல சாப்பாடு கொடுக்க தான் வந்தோம் அப்படி இருந்தும் இடுப்புல என்ன இருக்கு இருக்குன்னா சவுல் மேல குப்பிய திறந்து ஓர்த்தினாரு தாவிது மேல கொம்ப திறந்து இஸ்ரேவேலுக்கு தெரிஞ்சது சாமுவேல் ஒரு ஆள் அபிஷேகம் பண்ணணும்னா கையில குப்பி எடுப்பாரு இஸ்ரேவேலுக்கு தெரியாதது கர்த்தருடைய தயவினாலே கொம்பு உயரணும் ஆமே இப்ப சாமியில் கொம்பு எடுக்கிறார் உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைக்கிறது வரைக்கும் அது என்னன்னு ஒருத்தருக்கு தெரியாது அந்த கொம்பு தாவிது தலையில ஓட்டும் போது அது வடிந்து அதுல ஒரு டிராப் ஆகுது அந்த பையில விழுந்திருக்கும் அபிஷேகம் இல்லாத பல பட்டயத்தை விட அபிஷேகம் உள்ள இந்த பழைய பை என் இயேசுவை என் கொஞ்சம் கவருமானா உங்கள் அநேகத்தை விட என் கொஞ்சம்